அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒழுக்க வாழ்வும் உயர்ந்த கூலியும். பதிவு 2. என் குழந்தைகளோ எனது காலருகில் பசியால் கதறிக்கொண்டிருந்தனர். இதே நிலையில் நானும் அவர்களும் இருக்க வைகறை வந்துவிட்டது. இறைவா, நான் இச்செயலை உனது திருப்தியை நாடியே செய்தேன் என்று நீ கருதியிருந்தால் எங்களுக்கு இந்த பாறையை சற்றே நகர்த்தி விடுவாயாக. அதன் வழியாக நாங்கள் ஆகாயத்தை பார்த்து கொள்வோம். அவ்வாறே அல்லாஹு அவர்களுக்கு சற்றே நகர்த்தி கொடுத்தான். அதன் வழியாக அவர்கள் ஆகாயத்தை பார்த்தார்கள். இரண்டாம் அவர் பின்வருமாறு வேண்டினார். இறைவா, எனக்கு என் தந்தையின் சகோதரருடைய புதல்வி ஒருத்தி இருந்தார். பெண்களை ஆண்கள் நேசிப்பதிலேயே மிகவும் ஆழமாக அவளை நான் நேசித்தேன். ஒரு நாள் அவளிடம் அவளை கேட்டேன். நான் அவளிடம் 100 பொற்காசுகள் கொண்டு வந்தால் தவிர எனக்கு இணங்க முடியாதென அவள் மறுத்துவிட்டாள். நான் முயற்சி செய்து அந்த 100 பொற்காசுகளை சேகரித்தேன். நான் அதனுடன் சென்று அவளை சந்தித்து அவளுடைய இரு கால்களுக்கிடையே அமர்ந்தபோது அவள் கூறினாள், அல்லாஹுவின் அடியானே, அல்லாஹ்வுக்கு அஞ்சிடு. முத்திரையை அதற்குரிய உரிமையான திருமணம் இன்றி திறக்காதே என்று சொன்னார். உடனே நான் அவளை விட்டுவிட்டு எழுந்துவிட்டேன். இறைவா, இதை உன் திருப்தியை பெற விரும்பியே நான் செய்ததாக நீ கருதினால் இந்த பாறையை எங்களுக்காக இன்னும் சற்று நகர்த்தி விடுவாயாக என்று இவர் பிரார்த்தித்தார். அவ்வாறே அல்லாஹு அவர்களுக்கு சற்றே நகர்த்தி கொடுத்தார். இன்ஷா அல்லாஹ் பதிவு தொடரும். அடுத்த பதிவில் மூன்றாம் அவர் கேட்ட துவாவை உங்களுக்கு தர இருக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.